Good morning students. 10th standard Mathsல 5th chapter Co-ordinate Geometry ஆயத்தொலை வடிவியல் நம்ம பார்க்க போகிறோம். என்ன தலைப்பு அப்படின்னாக்கா முக்கோணத்தின் பரப்பு காண்க. Example 5.1 நம்ம பார்க்க போகிறோம். நம்ம 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. -3, 5, 5, 6, 5, -2 ஆகியவற்றை முனைகளாக கொண்ட முக்கோணத்தின் பரப்பு காண்க. Find the area of the triangle whose vertices are அப்படின்னு சொல்லிட்டு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் ஃபார்மில் கொடுத்துருந்து நம்ம Area of triangle கேட்டாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம ரஃப்பாக ஒரு டயக்ராம் வரைஞ்சிக்கணும் நம்ம. சரிங்களா? கிராஃப் பேப்பர்லாம் தேவையில்லை, நம்ம எதில் நம்ம கணக்கு போடுறோமோ அதுலேயே நம்ம ரஃப்பாக போட்டால் போதும். சரிங்களா? Let us plot the given points in the graph roughly. ஓகேங்களா? இப்போ இந்த கமாவுக்கு முன்னாடி இருக்கிறது எக்ஸ், பின்னாடி இருக்கிறது ஒய். இப்போ மைனஸில் 3 வரைக்கும் வருது, ப்ளஸில் 5 வரைக்கும் வருது. சரிங்களா? 0 1 2 3 -1 -2 -3. நம்ம ரஃபாக தான் குறிக்க போகிறோம். இது எக்ஸ் ஆக்சிஸு, மேலே ஒய், கீழே ஒய் டேஷ். சரிங்களா? ரைட் சைடில் வந்து +5 வரைக்கும் வருது. 1 2 3 4 5 இது எக்ஸ் ஆக்சிஸ். கமாவுக்கு பின்னாடி வருதெல்லாம் ஒய். இதில் பார்த்தீங்கன்னா 5 6 -2. அப்போ கீழே வந்து -1 -2 வரைக்கும் போதும். ப்ளஸில் வந்து 6 வரைக்கும் போதும். 1 2 3 4 5 6. நீங்கள் ரஃப்பில் போட்டாலும் ஸ்கேல் பென்சில் வச்சு தான் நம்ம போடணும். இந்த பாயிண்ட்ஸ்லாம் குறிங்க. இதுக்கு நம்ம பேர் கூட வச்சுக்கலாம் நம்ம. சரிங்களா? -3 5, எக்ஸில் -3, ஒயில் +5, -3, 5, 5, 6 ரெண்டுமே ப்ளஸ். ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் வரும். +5 +6, 5 ஒயில் வந்து 6, 5, 6. எக்ஸில் +5, ஒயில் -2, ப்ளஸ் மைனஸ் எதில் வரும்? 5 -2, 5, -2. இந்த 3 பாயிண்ட் அப்படியே ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணுங்க.
சரிங்களா? இப்போ இந்த கொடுத்த மூணு பாயிண்ட்டு நம்ம கிராஃபில் பிளாட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம Area of triangle கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம எந்த பாயிண்டோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம். நம்மளோட சௌரியம் தான். எப்படி எடுத்தாலும் பாயிண்ட்ஸை ஆன்டி கிளாக் வைஸில் எடுக்கணும். நம்ம இதை ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எடுத்தால் இது செகண்டு, இது தேர்டு. ஒருவேளை இதை ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எடுத்தீங்கன்னா இங்கே செகண்டு, இது தேர்டு. இதை ஃபர்ஸ்ட்டாக எடுத்தீங்கன்னா second, third. Anti clock wise, கடிகார முள்ளோட்ட எதிர் திசை. கடிகாரம் எப்படி சுற்றுதோ அது ஆப்போசிட் டைரக்ஷன். அப்போ இது ஆப்போசிட் டைரக்ஷன் இப்படி தான் எடுக்கணும். எந்த பாயிண்ட்ஸ் ஃபஸ்ட்டாக எடுக்கிறீங்களோ அப்போ இந்த ஆப்போசிட் டைரக்ஷன் தான் எடுக்கணும். நம்ம கொஷனில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. -3, 5 first point, 5, 5 இது வருது. இப்படி வரக்கூடாது. நம்ம இந்த படத்தில் இருக்கிற மாதிரி தான் நம்ம குறிக்கணும். சரிங்களா? Let us take the points B, A -3, 5. இதை ஏன்னு எடுத்துக்கிறோம். இதை ஏன்னு எடுத்தால் ஆன்டி கிளாக் வைஸில் பார்க்கும்போது இதுதான் B, இது C. சரிங்களா? அப்போது B 5, -2, C 5, 6. சரிங்களா? எழுதுறதுனால எழுதிக்கலாம். Plot the points, plot the given points in the graph sheet roughly அப்படின்னு கூட எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகளை தோராயமாக வரைபடத்தில் குறிக்க அப்படின்னு கூட எழுதிக்கலாம். இந்த மாதிரி பேர் வச்சு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ Area of triangle என்ன ஃபார்முலா? Area of triangle ஒரு மூணு விதமான ஃபார்முலா இருக்குது. கான்செப்ட் ஒரே கான்செப்ட் தான். மூணு விதமாக எக்ஸ்பிளைன் பண்ணி மூணு விதமாக போடலாம். அதில் இந்த மேட்ரிக்ஸ் மாடலில் நம்ம ஃபார்முலா போட போகிறோம் நம்ம. சரிங்களா? x1 y1, x2 y2, x3 y3, x1 y1. Area of triangleனா முக்கோணத்தின் பரப்பு. முக்கோணத்தின் பரப்பு. சரிங்களா? இப்போ x1 y1னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் -3 கீழே 5. Second point B 5 -2. அடுத்து C 5 6. மறுபடியும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே திரும்ப ரிப்பீட் பண்ணணும். -3 5.
இப்போ இதே கணக்கில் Shortcut எப்படி போடலான்றது பாருங்கள். இப்போ நம்ம டைரெக்டாக ஃபார்முலா வச்சு போட்டோம். இதில் ஒரு Shortcut டும் ஒன்று இருக்குது. உங்களுக்கு அந்த மெத்தட் பிடிச்சிருந்தா இதே மாடலில் நம்ம ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டரல் நாற்கரத்தின் பரப்பு கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் Shortcut சொல்லி கொடுக்க போகிறேன் நான். இப்போ நம்ம இது எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த சைடு வந்து 4 நம்பர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணோம், மேல் பக்கம் 4 நம்பர்ஸ் 8 நம்பர்ஸ் மல்டிப்ளை பண்ணிட்டு இருந்தோம் நம்ம. சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்டாக எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே தான் நம்ம இங்கே ரிப்பீட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபஸ்ட் பாயிண்ட் ரெண்டுத்தையும் நம்ம 0 ஆக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து இங்கே ரெண்டு இடத்துலையும் 0 வந்துடும், இங்கே ரெண்டு இடத்துலையும் 0 வந்துடும். நம்ம அப்போ நடுவில் ரெண்டு இது மட்டும் தான் நமக்கு 4 மல்டிப்ளிகேஷன் மட்டும் தான் வராமல் இருக்கும். சரிங்களா? வேல்யூ நமக்கு மாறாது. அது ஒரு கான்செப்டே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்பரு என்ன இருக்கோ அது ஆப்போசிட் நம்பர் வந்து லைனாக ஃப்ரண்ட்டில் ஆட் பண்ணிக்கங்க. இங்கே -3 இருக்கா, அப்போ எல்லாமே +3 கூட்டிக்கங்க. -3 +3. சரிங்களா? மைனஸ்க்கு ஆப்போசிட் வந்து +3, அப்போ எல்லாத்துலேயும் +3 போடுங்க. இங்கே என்ன இருக்குது செகண்ட் ரோவில்? இது எல்லாமே எக்ஸு, இது ஒய். ஒயில் ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? 5 இருக்குது. 5க்கு ஆப்போசிட் நம்பர் -5, அப்போ எல்லாத்துலேயும் -5 போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 3 - 3 0 ஆகிடும், 5 - 5 0 ஆகிடும். அப்போது இங்கே 0 வந்துடும், இங்கே 0 வந்துடும், 0 0 லாஸ்ட்லேயும் 0 0. இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா 5 3 கூட்டினா 8, இங்கே ஒரே குறி இருக்குது, -2 -5 வந்து -7. சரிங்களா? இங்கே 5 3 கூட்டினா 8, 6ல் 5 போச்சுன்னா 1. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நம்ம பெருக்குனா போதும். ஏன்னா 0 கூட எதை பெருக்குனாலும் 0 தான் வரப்போகுது நமக்கு. இதை பெருக்கினாலும் 0, இதை பெருக்கினாலும் 0, இதை பெருக்கினாலும் 0, இதை பெருக்கினாலும் 0. நடுவில் மட்டும் பெருக்கினா போதும். சரிங்களா? 8 × 1 8. First down arrow. இப்போ நம்ம மைனஸ் போட்டு அப் ஏரோவுக்கு தனியாக மைனஸு 8 7 8 7 56. சரிங்களா? Minus into plus minus minus, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, ரெண்டுத்தையும் கூட்டினா ப்ளஸ் ஆகிடும். அப்போ 1/2 இன்ட்டு 8 ப்ளஸ்ஸு 56. 56 8 கூட்டினாக்கா 64 வந்துடும் நமக்கு. அப்போ ஆஃப் இன்ட்டு 64, 64 ரெண்டாவது புள்ளி அடித்தா 32. ஸோ 32 சதுர அலகுகள், ஸ்கொயர் யூனிட்ஸ்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்டு எக்ஸில் என்ன இருக்கோ அதுக்கு நெகட்டிவ் நம்பர்ஸ் மைனஸ் இருந்தால் எல்லாத்தையும் +3 கூட்டுருங்க, +3னா -3 கூட்டுருங்க. இங்கே +5 இருக்கா, எல்லாத்துலேயும் -5 கூட்டிங்கன்னா அப்போ ஃபஸ்ட் பாயிண்ட்டு லாஸ்ட் பாயிண்ட்டு 0 0ன்னு வந்துடும். அப்போ 4 நம்பர் 0 ஆகிடும். நடுவில் இருக்கிற மேட்ரிக்ஸ் மட்டும் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேல்யூ மாறாது. இதுக்கு ஒரு டெஃபினிஷனே இருக்குது. சரிங்களா? இது வந்து Shortcut மாடல். இது போடுறதுனாலும் போடலாம். இதுக்கு முன்னாடி நான் எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க, அது போடுறது புக்கில் போட்டிருக்க மாதிரி டைரெக்டாக Shortcut இல்லாமல் டைரெக்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறது அப்படி போடுறதுனாலும் போடலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை ஃபாலோ பண்ணிங்க. டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you very much.